காலம் கடந்த நாட்களில் வலிமையான நாகராஜா வாசுகி மற்றும் பிற நாகர்கள் கருடனிடமிருந்து தப்பிக்க ஒரு பாதுகாப்பான இடம் தேடினார்கள். அவர்கள் இறைவன் ஸ்கந்தனை, கார்த்திகேயனை தமது காவலனாக வேண்டினர். அப்போது ஸ்கந்தன் பாம்புகளுக்கு ஆசிர்வதித்து, இனி நீங்கள் என் அருகில் தங்கி என் பக்தர்களின் வழிபாட்டில் பங்கேற்கலாம் என்று அருளினார். அதன்படி வாசுகி நாகராஜா இங்கு குடியிருந்தார். மேலும் ஸ்கந்தன் சுப்பிரமணியன் என்ற தெய்வ வடிவில் இந்த காடுகளுக்குள் தங்கினார். அதிலிருந்து இந்த இடம் சுப்பிரமணிய க்ஷேத்திரம், பின்னர் குக்கே சுப்பிரமணியம் என்று அழைக்கப்பட்டது. குக்கே என்பதற்கான பொருள் ஒரு குகை. காரணம், வாசுகி நாகர் தங்கியிருந்த குகை இன்னும் கோயிலில் உள்ள புனித சந்நிதியில் காணப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாத சஷ்டி திருநாள் மிகப்பெரிய திருவிழாவாக இங்கு கொண்டாடப்படுகிறது. அன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து சுவாமியை தரிசிக்கிறார்கள். மணி ஓசைகள், மந்திரங்கள், தீப ஆராதனைகள் எல்லாம் ஒரு ஆன்மீக கடலாக ஒலிக்கிறது. குக்கே சுப்பிரமணியம் என்றாலே அது ஒரு நம்பிக்கை. நாகதோஷம் நீங்கி புதிய வாழ்க்கை தொடங்கும் என்ற பக்தர்களின் நம்பிக்கை. இங்கு ஒரு முறை வந்தவர்கள் மீண்டும் வராமல் இருக்க முடியாது என்று சொல்வார்கள். மலைகள் மத்தியில் ஒலிக்கும் மந்திரங்கள், ஆற்றின் தெளிந்த நீர், பாம்புகளின் தெய்வம் அருளும் அந்த அமைதி, இவை அனைத்தும் சேர்ந்து உருவாக்கும் ஆன்மீக சக்தி குக்கே சுப்பிரமணியம் என்ற பெயரை நித்தியமாக வாழ வைக்கிறது.